வாங்கி ஒரு எழுபத்தி அஞ்சு வருஷத்துக்கு பிறகு இந்தியாவில் தொழிற்சங்கம் அமைப்பதற்கு உரிமை வேண்டும் என்று போராடுகிற ஒரு அவல நிலை தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருப்பது என்பது ஒரு வெட்கங்கேடான விஷயம் என்பதை தமிழ்நாடு அரசாங்கத்துடைய கவனத்துக்கு நான் கொண்டு வர விரும்புகிறேன் நான் தமிழ்நாடு அரசாங்கத்தை கேட்க விரும்புவது நாங்கள் முன்வைத்திருக்கிற கோரிக்கைகள் கோரிக்கைகளில் உங்களுக்கு உடன்பாடு இருக்கலாம் இல்லாமல் போகலாம் எங்களுடைய போராட்டத்தை நீங்கள் ஆதரிக்கலாம் எதிர்க்கலாம் ஆனால் போராடுவதற்கான உரிமையை மறுப்பதற்கு எவனுக்குமே இந்த நாட்டில் உரிமை இல்லை என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் எவ்வளவு பெரிய ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி எவ்வளவு பெரிய கொம்பனாக இருந்தாலும் சரி ஒன்றுபட்ட விவசாயிகள் முன்னே ஒன்றுபட்ட தொழிலாளிகள் முன்னே நிச்சயமாக அவர்கள் தோற்கடிக்கப்படுவார்கள் என்பதற்கு வரலாற்றிலே ஏராளமான உதாரணங்கள் என்கிறார்கள் என்னுடைய நான் எந்த சங்கத்தில் சேர வேண்டும் என்பதை நான் தான் தீர்மானிக்கிறேன் இந்த சங்கத்தில்தான் சேர வேண்டும் என்று சொல்வதற்கு யாருக்கு உரிமை கிடையாது கடந்த ஒன்பதாம் தேதியில் இருந்து தொடர்ச்சியாக தங்களுடைய உரிமைகளை நிலைநாட்டுவதற்காக வீரம் செறிந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சாம்சங் தொழிலாளர்களுக்கு தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் முதலில் என்னுடைய புரட்சிகரமான போராட்டம் முழுமையாக வெற்றி பெற வேண்டும் என்கிற என்னுடைய விருப்பத்தையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் சுதந்திரமாக ஒரு எழுபத்தி வருஷத்துக்கு பிறகு இந்தியாவில் தொழிற்சங்கம் அமைப்பதற்கு உரிமை வேண்டும் என்று போராடுகிற ஒரு அமல நிலை தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருப்பது என்பது ஒரு வெட்கக்கேடான விஷயம் என்பதை தமிழ்நாடு அரசாங்கத்துடைய கவனத்துக்கு நான் கொண்டு வர விரும்புகிறேன் பதினைந்தாம் நூற்றாண்டுகளில் பத்தொன்பதாம் நூற்றாண்டுகளில் தொழிற்சங்கம் அமைப்பதற்காக தொழிலாளிகள் போராடியது தொழிற்சங்கம் தலைவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டது போராடிய தொழிலாளர்களுக்கு கடுமையான சிறந்த வீர்த்தது என்பதை எல்லாம் நாம் ஏற்கனவே வரலாறுகளில் படுத்திருக்கிறோம் ஆனால் அந்த மீன நிறைய போராட்டத்துடைய விளைவாகத்தான் சங்கம் அமைக்கிற உரிமை என்பது அரசியல் சாசனத்திலே நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது இந்திய அரசியலமைப்பு சட்டம்தான் நம் அனைவரையும் வழிநடத்துகிறது அது சாதாரண குடிமக்களின் துவங்கி இந்திய நாட்டினுடைய குடியரசு தலைவர் வரை அனைவரையும் கட்டுப்படுத்துவது வழி நடத்துவது இந்திய அரசியல் சாசனம் சாசனத்தினுடைய பிரிவு நாம் இப்படி ஆயுதமின்றி ஒன்று கூடுவதற்கும் பேச்சுரிமை எழுத்துரிமை கருத்துரிமை சங்கம் சேருகிற உரிமை இவை அனைத்தையும் இந்திய அரசியல் சாசனம் இந்திய நாட்டு மக்களுக்கு வழங்கியிருப்பது ஆகவே அரசியல் சாசனத்திற்கு மேலான ஒரு சட்டம் இந்தியாவில் இருக்க முடியாது அரசாங்கம் எந்த ஒரு சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றாலும் இந்திய அரசியல் சாசனத்திற்கு ஒப்பட்டு தான் நிறைவேற்ற முடியுமே தவிர இந்திய அரசியல் சாசனத்திற்கு விரோதமாக ஒரு சட்டத்தை நிறைவேற்றுவதற்கு அது எவ்வளவு மிருகப்பட மெஜாரிட்டி இருந்தாலும் அவர்களுக்கு உரிமை இல்லை அப்படி அவர்கள் மீறி உருவாக்குகிற போதுதான் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி துவங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதிமூணாம் தேதி வரை இந்திய வரலாற்றில் இதுவரை இல்லாத வகையில் ஒரு போராட்டத்தை இந்திய பெருமக்கள் நடத்தியதை நீங்கள் அறிவீர்கள் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஐநூறுக்கும் மேற்பட்ட விவசாய சங்கங்கள் ஒன்று சேர்ந்து விவசாயத்தை அளிக்கக்கூடிய விவசாயிகளை அளிக்கக்கூடிய மூன்று வேளாண் சட்டங்களுக்கு எதிராக ஒரு நீடித்த போராட்டத்தை நடத்தி எந்த மோடியை அவருடைய அவரை ஆட்ட முடியாது அசைக்க முடியாது என்று இந்தியாவை உருவாக்கி வைத்திருந்தார்களோ அந்த மோடியை மண்டியிட செய்தவர்கள் இந்திய விவசாயிகள் என்பதை பெருமையோடு நினைவுகிறேன் ஆகவே எவ்வளவு பெரிய ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி எவ்வளவு பெரிய கொம்பராக இருந்தாலும் சரி ஒன்றுபட்ட விவசாயிகள் முன்னே ஒன்று பட்ட தொழிலாளிகள் முன்னே நிச்சயமாக அவர்கள் தோற்கடிக்கப்படுவார்கள் என்பதற்கு வரலாற்றிலே ஏராளமான உதாரணங்கள் இருக்கார்கள் ஆகவே நான் ஏதோ உங்களை மகிழ்விக்க வேண்டும் உசும் பேத்த வேண்டும் இதை சொல்லவில்லை நம்முடைய வரலாறு அனைத்துமே வெற்றி பெற்ற வரலாறுதான் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது இரண்டாவது நாள் தமிழ்நாடு அரசாங்கத்தை கேட்க விரும்புறது என்னன்னா போராடுவதற்கான உரிமையை சட்டம் அனுபவித்திருக்கிற போது போராடுவதற்கான இடத்தையும் காவல்துறை ஒதுக்கி தந்திருக்க வேண்டும் ஆனால் இங்கே நாம முன்வந்து ஏதோ ஒரு தனியாருடைய இடத்திலே இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் நான் தமிழ்நாடு அரசாங்கத்தை கேட்க விரும்புவது நாங்கள் முன்வைத்திருக்கிற கோரிக்கைகள் கோரிக்கைகளில் உங்களுக்கு உடன்பாடு இருக்கலாம் இல்லாமல் போகலாம் எங்களுடைய போராட்டத்தை நீங்கள் ஆதரிக்கலாம் எதிர்க்கலாம் ஆனால் போராடுவதற்கான உரிமையை மறுப்பதற்கு எவனுக்குமே இந்த நாட்டில் உரிமை இல்லை என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் என்னுடைய கோரிக்கையை நீ ஏற்க ஏற்காமல் போ நான் போராடுகிற உரிமையை எப்படி நீங்க மறுக்க முடியும் போராடுவதற்கான இடத்தை ஒதுக்கி தர வேண்டியது காவல்துறையுடைய போராடவே கூடாது போராடினால்தான் நாங்கள் எங்கேயுமே அனுமதிக்க மாட்டோம் மீதி எங்கேயாவது ஆதரிக்கக்கூடிய நண்பர்களுடைய ஒத்துழைப்போடு போராட்டம் நடத்தினாலும் அது எந்தெந்த வகையில எல்லாம் அந்த போராட்டத்துக்கு இடையூறு செய்யலாம் என்பதிலே தான் தமிழக ஆட்சியாளர்கள் ரொம்ப ஆர்வமாகவும் அதிகார வர்க்கத்தை பயன்படுத்தி இடையூறு செய்வதிலே ரொம்ப ஆர்வமாக ஈடுபடுகிறார்களே தவிர தொழிலாளர்கள் முன்வைத்திருக்கக்கூடிய நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு ஆக்கப்பூர்வமாக என்ன செய்யலாம் என்கிற முறையில் தமிழ்நாடு அரசாங்கத்துடைய அணுகுமுறை இல்லை என்பது மிகுந்த வருத்தத்துக்குரிய விஷயம் என்பதை நான் இங்கே சொல்லி விரும்புகிறேன் என்னுடைய நான் எந்த சங்கத்தில் சேர வேண்டும் என்பதை நான் தான் தீர்மானிக்கிறேன் இந்த சங்கத்தில் தான் சேர வேண்டும் என்று சொல்வதற்கு யாருக்கு உரிமை கிடையாது எனக்கான சங்கத்தை தேர்ந்தெடுப்பதற்கும் எனக்கான சங்கத்தை உருவாக்கி கொள்வதற்கும் சட்டம் எனக்கு அனுமதி தந்திருக்கிறது ஆனால் எங்கிருந்தோ வந்த அந்நிய நிறுவனம் இங்கே அவர்களாக இங்கே வந்து நீங்கள் இந்த சங்கத்திலே சேரக்கூடாது அந்த சங்கத்திலே தான் சேர வேண்டும் அல்லது சங்கமே வைக்க கூடாது அல்லது இந்த சங்கத்திலே சேர்ந்தால்தான் என்னென்ன சலுகைகள் கிடைக்கும் என்று சொல்லி தொழிலாளர்களுடைய உரிமைகளை நான் எந்த தொழிலாளியா இருந்தாலும் சரி வேற எந்த சங்கத்திலே சேர்ந்திருந்தாலும் சரி சங்கம் சேர்வதற்கான உரிமை எனக்கு இருக்கிறது அதற்கான சுதந்திரம் எனக்கு இருக்கா இல்லையா இன்னொரு சங்கத்துல சேரணமா இன்னொரு சங்கத்துல சுதந்திரத்தில் நீங்கள் தலையிடுகிறீர்கள் நான் எந்த சங்கத்தில் சேர வேண்டும் என்பதை அதை தீர்மானிக்கிறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு அல்லது இந்த தொழிலாளியை கட்டாயப்படுத்தி இந்த சங்கத்தில் தான் சேர வேண்டும் என்று வற்புறுத்துவதற்கு நிர்வாகத்திற்கோ அரசாங்கத்திற்கோ என்ன உரிமை இருக்கிறது ஆகவே இது நம்முடைய சுதந்திரம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஜனநாயகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இது வெறும் ஏதோ ஒரு சங்கத்தை தோற்க வேண்டும் என்பதற்காக மட்டுமல்ல இரண்டாவது சாம்சங் தொழிலாளர்கள் நடத்தக்கூடிய இந்த போராட்டம் என்பது உங்களுக்காக மட்டும் நீங்கள் நடந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த சிறப்பு பொருளாதார மண்டலம் இது வேற உயர் சிறப்பு பொருளாதார மண்டலம் இந்த மாதிரி புது புது பெயர்கள்ல புது புது பெயர்கள்ல எல்லாமே தொழிலாளி தொழில் தொழிற்சாலைகள் தொழிலாளிகள் இவர்கள் இல்லாமல் உற்பத்தி என்பது இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை ஆனா புதிய புதிய பெயர்களில் தொழில் வளாகங்களை உருவாக்கி அதற்கென்று சிறப்பு சட்டங்களை உருவாக்கி ஏற்கனவே நடைமுறை இருக்கக்கூடிய சட்டங்களை எல்லாம் திட்டமிட்டே உருவாக்கப்பட்டதுதான் இந்த சிறப்பு பொருளாதார மண்டலம் போன்ற பல்வேறு திட்டங்கள் நான் என்ன கேட்க விரும்புறேன் விவசாயம் இல்லாம வேளாண் உற்பத்தி நடக்குமா உணவு தானியங்களை உற்பத்தி பண்ண முடியுமா தொழிலாளிகள் இல்லாமல் இந்த சாம் சாம்சங் என்கிற இந்த தொழிற்சாலை வளாகம் எதையாவது உற்பத்தி செய்ய முடியுமா அதை மிஷின் வச்சிருக்கலாம் மூலதனம் வச்சிருக்கலாம் காப்பிரப்பு போட்டிருக்கலாம் கம்பெனி கட்டிருக்கலாம் உற்பத்தி செய்வது தொழிலாளிகள் தொழிலாளிகள் ஈடுபடவில்லை என்றால் உற்பத்திக்கு வகையே கிடையாது அது விவசாயிகளாக இருந்தாலும் சரி தொழிலாளிகளாக இருந்தாலும் சரி உற்பத்தியில் உற்பத்தி நடக்க பெற வேண்டாம் உற்பத்தி நடைபெற வேண்டும் என்று சொன்னால் ஒரு பொருள் பொருள் புதிதாக உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய உழைப்பு இல்லாமல் எதுவும் கிடையாது ஏதாவது இருக்கட்டுமே கம்பெனி கூடி வச்சிருப்பா

உற்பத்தி என்பது சாத்தியம் அது அவர்களுக்கு நன்றாக தெரியும் இருந்தாலும் என்ன முடிஞ்ச வரைக்கும் பார்ப்போம் என்னென்ன ஒடுக்குமுறைகள் பயன்படுத்த முடியுமோ அடக்குமுறைகளை ஏவ முடியுமோ முடிஞ்ச வரைக்கும் பார்ப்போம் என்கிற தான் நிர்வாகத்தினுடைய அணுகுமுறை இருக்கிறது தமிழ்நாடு அரசாங்கத்துடைய அடுகுமுறை என்பது இருக்கிறது மாவட்ட நிர்வாகத்துடைய அடுகுமுறை என்பது இருக்கிறது ஆனால் நான் உறுதியாக சொல்ல விரும்புகிறேன் நம்முடைய ஒன்றுபட்ட போராட்டம் போராட்டத்திற்கு முன்னால் எத்தனை அடக்குமுறைகள் வந்தாலும் அத்தனை அடக்குமுறைகளையும் தூள் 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 ஆக்குகிற பெண்கும் திராணியும் இந்த செங்கல் இயக்கத்திற்கு உண்டு சிஐடி உண்டு என்பதை நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன் நீங்கள் இந்த போராட்டத்தை வெற்றி பெறுவதன் மூலமாக இன்னமும் சங்க வைக்க முடியாமல் சங்க வைத்திருந்தாலும் செயல்பட முடியாமல் அச்சப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய எல்லா எல்லா தொழிலாளிகளுக்கும் உங்களுடைய இந்த போராட்டம் ஒரு மிகப்பெரிய வெளிச்சத்தை கரை இருக்கிறார்கள் ஒரு வெளிச்சத்தை கரை இருக்கிறார்கள் உங்களுடைய போராட்டம் வெற்றி பெற்றால் எல்லா தொழிலாளர்களுக்குமே ஒரு மிகப்பெரிய தென்பும் தன்னம்பிக்கையும் உருவாகும் எல்லா தொழிற்சாலையிலையும் சங்கம் சேர வேண்டும் சம்பவம் அமைக்க வேண்டும் என்கிற தன்னம்பிக்கையை அவர்கள் பெறுவார்கள் ஆகவே நீங்கள் இந்த போராட்டம் என்பது சாம்சங் தொழிலாளர்களுக்காக மட்டுமல்ல சங்கம் வைக்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கிற ஏங்கி கொண்டிருக்கிற எல்லா தொழிலாளர்களுக்கும் விடுதலைக்காகவும் நீங்கள் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள் இந்த போராட்டம் விரைவாக வெற்றி பெற வேண்டும் விரைவாக முடிவுக்கு வர வேண்டும் அதற்குரிய எல்லாவிதமான முயற்சிகளையும் தமிழ்நாடு அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் தொழிலாளர் துறை என்பது தொழிலாளர்களுக்காக உருவாக்கப்பட்டதே தவிர முதலாளிகளை பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்டது அல்ல தொழிலாளர் துறை என்பதை தொழிலாளர் நலத்துறை அமைச்சரும் தொழிலாளர் நலத்துறை அதிகாரிகளும் புரிந்து கொள்ள வேண்டும் ஆனால் இங்கே தலையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறேன் தொழிலாளர் துறை என்று பெயர் வைத்துக் கொண்டு முழுக்க முழுக்க நிர்வாகத்துக்கு ஆதரவாக முதலாளிகளுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய ஒரு துறையாக தொழில் தொழிலாளர் துறை என்பது மாறி இருப்பதை நாம் அனுமதிக்க முடியாது முதலாளிக்கு முதலாளிகள் துறையும் தொழிலாளர் துறையும் பேசிட்டோம் தொழிலாளர் துறை வச்சுக்கிட்டு எதுக்கு நான் முதலாளிகளுக்கு ஆதரவாக செயல்பட்டு இருக்கீங்க என்கிற நியாயமான கேள்வியை நான் எழுப்ப விரும்புகிறேன் ஆகவே இந்த போராட்டம் நல்ல முறையில் ஒரு நல்ல வெற்றிகரமான முறையில் முடிய வேண்டும் நம்முடைய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்பட்டது என்கிற செய்தி அங்கே இருந்து வர வேண்டும் என்றே நாம் அனைவரும் விரும்புகிறோம் இந்த போராட்டத்தை நீடிக்க வேண்டும் என்று நான் விரும்பி உட்கார்ந்திருக்கவில்லை இந்த நிமிடத்தில் அங்கே உடன்பாடு ஏற்பட்டது சிஐடி சங்கத்தை சாம்சங் நிர்வாகம் அங்கீகரிக்கிறது தொழிலாளர்களுடைய கோரிக்கைகள் அனைத்தையும் நிர்வாகம் ஏற்கிறது என்கிற செய்தி வந்தால் இன்றைக்கே போராட்டத்தை முடிப்பதற்கு நாம் தயாராக இருக்கிறோம் இந்த இந்த வேலை நிறுத்தமும் இந்த போராட்டமும் நம்மீது நிர்வாகத்தால் திணிக்கப்பட்டதை தவிர்ப்பில் உருவாக்கப்பட்ட போராட்டம் அல்ல என்பதை தமிழ்நாடு அரசாங்கம் உணர வேண்டும் ஆகவே இந்த போராட்டம் வெற்றிகரமாகவும் நியாயமான முறையிலும் தீர்ப்பதற்கு ஆட்சியாளர்கள் எல்லாவிதமான முயற்சிகளையும் எடுக்க வேண்டும் என்று நான் மெத்த பணிவோடும் கேட்டு விரும்புகிறேன் ஒருவேளை இந்த போராட்டம் நீடிஞ்சுமானால் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் சாம்சங் தொழிலாளர்களுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்காக அவர்களுடைய கோரிக்கைக்கு ஆதரவாக தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு விவசாய சங்கம் உங்களுக்கு ஆதரவான போராட்டத்தை நடத்தும் என்று தெரிவித்து மீண்டும் ஒரு முறையுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்து கேள்வி செய்கிறேன் நன்றி வணக்கம்